பசியால் கலக்கமாக மகனே மகனே மகனே.
மகனே மகனே
பசியால் கலைத்தமாக போனானே கனகத்தில் பாம்பு புலி இருக்கோ பாரு பாம்பு
பாபு இருக்கு
தொல்லரை விட்டு மகனே மகனே நான் பெற்ற மகனே.
மகனே மகனே மகனே.
தொல்லரை விட்டு பாரா பிரிந்தான கனகத்தில் பாலான வனம் தன்னில் படுத்தானோ என்ன செய்வேன்? வனம் போன மகன் வர காணே மகனே தெய்வமே. இறைவா பரமேஸ்வரா பார்வதி நாயகா, பக்தர்களை காக்கும் பரம்பொருளே, ஆதியே அந்தமில்லாத ஜோதியே, காசி விஸ்வநாதா கருணைக்கடலே, உன் கிருபையால் அயோத்தியாபுரிய நீதியோடும் நேர்மையோடும் ஆட்சி செய்து இல்லை என்று வரக்கூடியவர்களுக்கு அள்ளி அள்ளி கொடுத்து வாழ்ந்த தவத்தில் சிறந்தவரும் மகாமுனிவரும் என்று சொல்லக்கூடிய விஸ்வாமித்திர மகரிஷி அடியெடுத்து வைத்தார் அயோத்தியாபுரி. நாட்டு மக்களுக்கு பொன்பொருளை வாரி வழங்கிக் கொண்டிருந்த எனது முன்னவரும் நான் பெற்ற மகள் லோகிதாசனும் இந்த சந்திரமதியும் எழுந்தோடி முனிவர் வந்து விட்டாரே, என்ன செய்வது என்று அறியாமல் எழுந்தோடி அவர் பாதம் பணிந்து, வாருங்கள் சுவாமி, எங்களை நாடி வந்த காரணம் யாருங்கள் சுவாமி கூறுங்கள் என்று கேட்டதின் பலன் நாடிழக்க வைத்தார், நகரிழக்க வைத்தார். நாட்டு மக்களை எல்லாம் எங்களிடம் பிரித்து நான் பெற்ற மகனையும் என்னையும் வேதியருக்கு அடிமை படுத்தி வேடிக்கை பார்க்கின்றாயே பராசக்தி தாயே, வீரமாகாளி வைத்துடைய காளி அம்மா, யாருக்கு என்ன தீங்கிழைத்தோம், எவருக்கு என்ன தீங்கிழைத்தோம்? கூலியை குறைத்தோமா, குறைபறக்கால் இட்டோமா? இல்லை என்று வந்தவரை பின்னே போய் எல்லாரும் இன்புற்று வாழ வேண்டும் என்பதை தவிர எந்த நோக்கமும் இல்லாத எங்களை ஏனம்மா துன்பத்திலும் துயரத்திலே மாட்டி பிடித்து பார்க்கின்றாய் தாயே பராசக்தி. நான் என்ன செய்வேன்? அதிகாலை எழுந்த மகன் நான் பெற்ற மகன் லோகிதாசன் அசலாத்து மைந்தர்களோடு பக்கத்தாத்து மைந்தர்களோடு சென்றான் மேலவனாந்திரம். நான் பெற்ற மகனை காணாமல் அந்த இப்பொழுது ஆகிவிட்டதே என்று என் பிள்ளை காணாமல் பட்ட வயிறு பட்டு புடிப்போடை துடிக்கின்றது. நான் என்ன செய்வேன்? அசலாத்து மைந்தர்களுக்கும் நான் பெற்ற மகன் லோகிதாசனுக்கும் என் நாட்டு மக்களுக்கும் என்னை சான்றோர்களுக்கும் இந்த சந்திரமதியாகி எனக்கும் நீதான் துணை இருந்து அருள் பாலிக்க வேண்டும் தாயே. வெட்டுடைய காளி அம்மா, வெக்காளி அம்மா, தாயே பத்திரகாளி அம்மா, தாயே. என்னம்மா பாரமுகம் ஏனம்மா ஏழை திகழடி பதம் பாரம்மா.
ஏனம்மா ஏலே
ஏனம்மா என்னம்மா பாராமுகம் ஏனம்மா ஏழை திகழடி பதம் பாரம்மா. அம்மா இன்னமும் பாராமுகம் ஏனம்மா ஏழை திகழடி பதம் பாரம்மா.
ஏனம்மா
கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடா? கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடோ? கண்ணில்லையோ உனது காதென்ன செவிடோ? என் நிலையை என் குறையை என்றோ நீ அறிவாயோ? என் நிலையை என் குறையை என்றோ நீ அறிவாயோ? இன்னமும் பாராமோகம் ஏனம்மா ஏழை திகழடி பதம் பாரம்மா. தாயிருந்த பிள்ளை எங்களாமா, நீ இருந்து நானும் வாழலாமா?
கையில் இருக்க பிள்ளை எங்கெல்லாமோ, பிள்ளை எங்கெல்லாமோ.
தாயிருந்த பிள்ளை ஏகலாமா, நீ இருக்க நானும் ஏகலாமா, ஆயிரம் போர்வாள் உடையவனே. ஆயிரம் தோள்வாள் உடையவனே, ஆயிரம் தோள்வாள் உடையவனே, ஆயி மகமாயி பத்ரகாளி உமையானவளே, ஆயி மகமாயி பத்ரகாளி உமையானவளே, முப்பாரமோகம் ஏனம்மா ஏழை இவளை பதம் பாரம்மா. நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் சென்றதை காணாமல் நான் பெற்ற மகனை தேடி வந்து கொண்டிருக்கின்றேன். எப்போதும் வழி என்னை அடிமை கொண்ட வேதிர் இல்லத்திலே வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். என்னை விலைக்கு வாங்கி எங்களுக்கு வேலை கொடுத்து கொண்டிருந்த எனது எஜமான் என்று சொல்லக்கூடிய வேதியராகப்பட்டவர் கோபக்கனலோடு என் அருகில் வந்து நின்றார். வந்தவரை காய்கறி காய்கறி கடை
ஈஸ்வரன்.
ஈஸ்வரன் காய்கறி கடை அன்னார் அவர்கள் நூறு ரூபாய் அன்பளிப்பு செய்திருக்கின்றார். மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம். எப்போது போல என்னை அடிமை கொண்ட வேதியர் இல்லத்திலே வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருந்தேன். என்னை விலைக்கு வாங்கி கொண்டிருந்த எஜமானாகப்பட்டவர் என் அருகில் கோபத்தோடு வந்து நின்றார். சுவாமி, என்ன கோபம், எதற்காக இந்த கோபம் சொல்லுங்கள் சுவாமி என்று கேட்டேன். அடி சந்தி, நீ மட்டும் வீட்டு வேலைகளை செய்து கொண்டிருக்கின்றாயே, உன்னை மகனும் சேர்த்து விலைக்கு வாங்கணுமே, எங்கே நீ உன் பிள்ளை என்று கேட்டார். ஐயா, நான் பெற்ற பிள்ளை இதோ இருக்கின்றார், என்ன வேலை இருக்கின்றது சொல்லுங்கள் ஐயா என்றேன். அடியே சந்தி, விடிந்தால் சிதார்த்தம் திதி நடக்கப் போகின்றது எங்கள் ஆகத்திலே. அதற்கு வேண்டிய காரை பிரண்டை முன்னை முஸ்னி மாவிளை தெருப்பை போன்ற சமத்துக்கள் யாவற்றையும் மேலவனாந்திரம் சென்று பறித்து வர வேண்டும் என்று சொன்னார். ஐயா, இந்த வீட்டு வேலைகளை முடித்துக் கொண்டு மேலவனாந்திரம் சென்று தெற்பை யாவற்றையும் சேகரித்து வருகிறேன் ஐயா என்று சொன்னேன். அடிச்சந்தி, எதிர்த்து பேசிக் கொண்டிருக்கின்றாய், எதிர்த்து பேசுவதற்காக விலை கொடுத்து உன்னை வாங்கினோம். உன் மகன் போய் வர வேண்டும், நீ அகத்தில் உள்ள வேலைகளை எல்லாம் பார்க்க வேண்டும், எங்கள் கட்டளை போய் வர சொல். ஐயா, நான் பெற்ற மகன் போக வேண்டுமா? அறந்தவம் இருந்து வரமா, வரம் இருந்து தவமா, தவம் இருந்து வரமிருந்து விட்ட பிள்ளை ஐயா. அந்த பிஞ்சு கால்களை வைத்துக் கொண்டு மேலவனாந்திரை எப்படி ஐயா செல்வான் என்று கேட்டேன். எனக்கு அதுக்கும் மறுப்பு சொல்லிவிட்டார். உன் மகன் போக வேண்டும், எனது கட்டளை என்று மறுப்பு சொல்லிவிட்டார். நான் பெற்ற மகன் என்னை கட்டி அணைத்துக் கொண்டு, அம்மா தாத்தா உங்களை ஏசிக்கொண்டு பேசிக் கொண்டிருக்கின்றார், எனக்கு பயமாக இருக்கிறதம்மா என்று நான் பெற்ற மகன் என்னை கட்டி அணைத்து கதறி அழ. நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொன்னேன். அப்பா, விலையோ விலை, விலையோ விலை என்று உனது தந்தையா விலை கூறி வரும் பொழுது நம்மை வாங்குவதற்கு இந்த உலகத்திலே யாரிடமும் பொன்னும் இல்லை பொருளும் இல்லை ஐயா. இந்த ஐயராகப்பட்டவர் விலைக்கு வாங்கி உண்ண உணவு, உடுத்த உடை, இருக்க இருப்பிடம் கொடுத்து காத்து கொண்டிருக்கின்றார். அன்னாரிட்ட கட்டளையை செய்வது நம் கடமை அல்லவா மகனே என்று நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாந்திரம் அனுப்பி வைத்தேன். எப்படி நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பி வைத்தேன். எப்படி? கால மகள் கண்டிருப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
காலமகள் கண்டிருப்பான் சின்னையா,
கால மகள் கண்டிருப்பாள் சின்னையா, நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா. நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அதில் நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா.
காலமகள் இருக்கு சின்னையா,
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு
என்னையா.
சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமாண்டா, சின்ன சின்ன துன்பமெல்லாம் என்ன என்ன கூடுமாண்டா, அதெல்லாம் அகட்டுமே அமைதி கொள்ளடா. ஒரு பொழுதின் துன்பம் மறு மறு பொழுதின் இன்பம், ஒரு பொழுது துன்பம் மறு பொழுது துன்பமில்லை. இருளினிலும் விளக்கரியும் ஏக்கமே நடா மகனே தூக்கம் கொள்ளடா, மகனே தூக்கம் கொள்ளடா.
காலமகள் இருக்கு சின்னையா,
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு
என்னையா.
கல்லிருக்கும் தேருக்கெல்லாம் கருணை தந்த தெய்வம், கனி இருக்கும் வண்டுக்கெல்லாம் துணை இருந்த தெய்வம்.
நெல்லுக்குள்ள பனி நெருப்பினிலே ஒளி உள்ளுக்குள்ளே வைத்த தெய்வம் உனக்கு இல்லையா மகனே, நமக்கு இல்லையா மகனே, நமக்கு இல்லையா.
காலமெல்லாம் இருக்கும் சின்னையா,
நான் கண்கலங்கி கவலைப்பட்டு
என்னையா
நாலு பக்கம் வாசல் உண்டு சின்னையா, அது நமக்கும் ஒரு வழி இல்லையா என்னையா. கால மகள் வந்திருப்பான்
சின்னையா,
நாம் கண்கலங்கி கவலைப்பட்டு என்னையா.
என்னையா.
இப்படியெல்லாம் நான் பெற்ற மகனுக்கு ஆறுதல் சொல்லி மேலவனாந்திர செல்மகனே என்று அனுப்பி வைத்தேன். அந்தி சாயும் பொழுதாகி நான் பெற்ற மகன் இன்னும் வராமல் பெற்ற எனது உள்ள புழுப்பொலை தடித்துக் கொண்டிருக்கின்றது ஐயா. நான் என்ன செய்வேன் அம்மா? நான் மேலவனாந்திரம் செல்ல போறேன், எனக்கு தாங்க முடியாத பசியா இருக்கின்றதம்மா. ஐயரிடத்தில் சொல்லி ஏது என் ஆதாரம் வாங்கி தாருங்கள் அம்மா என்று கேட்டான். ஓடினேன் ஓடினேன், ஐயா வேதியரே, நான் பெற்ற மகன் மேலவனாந்திரம் செல்ல போகின்றான், அவனுக்கு தாங்க முடியாத பசி ஐயா, ஏதேனும் சிறிது ஏதேனும் சிறிது ஆகாரம் தாருங்கள் ஐயா. நான் பெற்ற மகன் அதை புசித்துக் கொண்டு மேலவனாந்திரம் செல்வான் என்று சொன்னேன். அடி சந்தி, உனக்கு தெரியாதா? திதி முடியும் வரை விடியும் வரை யாருக்கு அன்னமும் கிடையாது, ஆகாரமும் கிடையாது. உன் மகனை பட்டினியாக போய் சொல்லுங்கள். என் பிள்ளைக்கு சிறிது உணவு இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த உணவு வடித்த தண்ணீராவது கொடுங்கள் ஐயா என் பிள்ளைக்கு என்று கேட்டேன். அடியே சந்தி, உன் மகனுக்கு பசி எடுத்தால், உன் மகனுக்கு தாகம் எடுத்தால் மேலவனாந்திரம் செல்லும் வழியில் ஓடுகிற கங்கை ஒன்று இருக்கின்றது. அந்த கங்கையிலே மூன்று கை ஜலம் மாத்திரம் மறுத்து சொல்ல வேண்டும். நான் பெற்ற மகன் பசியோடு தாகத்தோடு சென்றார். நான் என்ன செய்வேன்? அன்பளிப்பளித்து அன்னார் அவர்கள் பேர் சொல்லவில்லை. அன்னார் அவர்களுக்கும் அவர்கள் குடும்பத்தாருக்கும் மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம், வணக்கம். அந்தி சாயும் பொழுது ஆகி நான் பெற்ற மகன் தவியோடு பசியோடு சென்றான். நான் என்ன செய்வேன், என்ன செய்வேன்? என்ன மாற ஹலோ
தானே மகள் வர தானே.
நான் என்ன செய்வேன்? என்ன வர தானே மகனே. என் வயிற்றினிலே ஈசன் அருளினார். எந்த வீட்டினில் ஈசன் அருள் நன்மையும் வந்து பிறந்திட்ட என்ன செய்வேன் இந்த மொபாக
மகன் வரத்தானே
மகனே. அந்த சொன்னதும் மந்திரலாக்குதே,
அது பொழுது மந்திரமாகுதே,
நான் கேட்கும் நேரமும் போகுதே.
கேட்கும் நேரம் ஆகுதே.
எந்த மனமே தயங்கி தவிக்குதே, எந்த மனமே தயங்கி தவிக்குதே, என்ன ஆசையும் என்னவே தோணுது, என்ன செய்வேன் இந்த மவாக நானே. நான் பெற்ற மகன் வர காணே. இதெல்லாம் ஒருவரும் என்றால் வேதியருக்கு கடுமைப்படுத்தி வைத்துவிட்டு இதோ வந்துகிறே தாராபதி என்று சொல்லி சென்றார். எங்கிருக்கின்றாரோ எனது மன்னவர், என்ன செய்து கொண்டிருக்கின்றாரோ ஒரு வழியை புரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். மன்னவா, உங்களை காணாமல் நாங்கள் படும் வேதனை அதிகமையா அதிகமே. உங்களை நினைக்காத நேரமே இல்லை. இந்த தாராபதி உங்களை நினைத்துக் கொண்டே வாழ்ந்து கொண்டிருக்கின்றேன். எப்படி எப்படி நெஞ்சோ மறக்கவில், நெஞ்சோ மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சோ மறக்கவில்லை, அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன், உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சோ மறக்கவில்லை. காலங்கள் தோறும் உன்னடி தேடி கலங்கும் என் மனமே, காலங்கள் தோறும் உன்மடி தேடி கலங்கும் என் மனமே. வெறும் காற்றிலும் உன் கனவினிலும் நான் காண்பது உன் முகமே, நான் காண்பது உன் முகமே.
நெஞ்சோ மறக்கவில்லை.
ஒரு மடமாது உறங்குகின்றானே உனக்கா புரியவில்லை. ஒரு மடமாது உறங்குகின்றானே உனக்கா புரியவில்லை.
அப்படி
சோதனையா நெஞ்சில் வேதனையா கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை.
நெஞ்சோ மறக்கவில்லை.
நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. ஒரு மடமாது உறங்குகின்றானே உனக்கா புரியவில்லை. சோதனையா நெஞ்சில் வேதனையா கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை, கண்ணில் தூக்கம் பிடிக்கவில்லை. அது நினைவை இழக்கவில்லை. நான் காத்திருந்தேன் உம்மை பார்த்திருந்தேன், கண்களும் மூடவில்லை, என் கண்களும் மூடவில்லை. நெஞ்சோ மறக்கவில்லை. மன்னா, உங்களை காணாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றேன். உன்னீர்களா உறங்கினீர்களா ஒருவழியும் தெரியாமல் தவித்துக் கொண்டிருக்கின்றோம். வாக்காளப்பட்ட கடனுக்காக நாட்டை இழந்து நகர் இழந்து நாட்டு மக்களை எல்லாம் இழந்து மூவராவது எங்காவது போய் பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைத்தார்.
நாட்டு மக்கள் எல்லாம் என்ன சொல்லி வந்தார்கள் நம் பின்னாடி? மன்னா, அம்மா, தாயே, சந்திரமதி அம்மா, ஐயா, எங்கள் பிள்ளையை தாங்கள் கூட்டிச் செல்கிறீர்கள் அம்மா. வாக்கால் பட்ட கடனுக்காக நீங்கள் தான் வாக்கு கொடுத்த நாட்டை இழந்தீர்கள் என்றால் எங்கள் மகாராஜா லோகிதாசன் என்னம்மா பாவம் செய்தார்? அவரை எதற்காகமா கூட்டிச் செல்கிறீர்கள் என்று நாட்டு மக்கள் எல்லோரும் நம் மகன் லோகிதாசனை கொடுத்து விட்டு செல்லுங்கள், கொடுத்து விட்டு செல்லுங்கள் என்று மறித்துக் கொண்டார்கள். அப்பொழுது மன்னா, என்ன சொன்னீர்கள் நீங்கள்? தாய் இருக்க வேண்டிய இடத்திலே பிள்ளை இருக்க வேண்டும், பிள்ளை இருக்க இடம் தாய் இருக்க வேண்டும். நீங்கள் எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் உற்ற துணையாக இருங்கள் என்று நாட்டு மக்களுக்கெல்லாம் அறிவுரை சொல்லிவிட்டு வந்தீர்களே மன்னா. வேதியருக்கு அடிமைப்படுத்தி வைத்து விட்டு இதோ வந்து விடுகிறேன் தாராவதி என்று சொல்லி சென்றீர்களே, எங்கிருக்கின்றீர்கள்? ஒரு வழியை புரியாமல் தவிக்கின்றோம். நான் என்ன செய்வேன், நான் என்ன செய்வேன் ஐயா?
உங்கள் முன்னால் இங்கே சந்திரமதியாக நடித்துக் கொண்டிருக்கும் அருமை சகோதரியுமான மேகலா அவர்களுக்கு we are Anbukannan தேமுக தேமுதிக செயலாளர் நாட்டரசங்கோட்டை சேர்ந்த அண்ணன் அவர்கள் சேர்ந்து ரூபாய் நூற்றி ஒன்று அன்பளிப்பாக அளித்திருக்கிறார்கள்.
அன்பளிப்பு செய்து உரிமைப்படுத்தி அன்னார் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி, நன்றி கலந்த வணக்கம், வணக்கம். நினைத்தது யாரோ
நினைத்தது யாரோ,
நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நினைத்தது யாரோ நீ,
நினைத்தது யாரோ நீதானே, இனி உன்னை பாட நான் தானே.
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே. நீதானே என் தோளில் உன்னாதம் என்னாவில் ஊர்வலம் பூந்தேரில்
நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
மனதில் வந்து விழுந்ததம்மா, விழுந்தது போமா எழுந்ததம்மா. கனவில் வந்து தெரிந்ததம்மா, கைகளில் வந்தே புரிந்ததம்மா. நான் அறியாதே உலகினை பார்த்தேன், நான் தெரியாது உறவினை சேர்ந்து எனக்கோ கீதை உன் மனமே படிப்பெண் நானோ தினம் தினமே பரவசமானே.
அன்பே நினைத்தது யாரோ நீதானே, தினம் உன்னை பாட நான் தானே.
பூவிடத்தேனே நான் தொடுத்தேன், பூஜையின் நேரம் நான் கொடுத்தேன். காலமெல்லாம் காத்திருப்பேன், மன்னனை தேடி சேர்ந்திருப்பேன். பூவிழி மூட முடியவும் இல்லை, மூடிய போது விடியவும் இல்லை. கடலை தேடும் வாரிணி போல் கலந்திட வேண்டும் உன் அடிக்கே. இது போல் சொந்தம் நினைத்தது யாரோ
நீதானே
தினம் உன்னை பாட
நான் தானே
நீதானே
என் கோவில்.
உன்னாதோ ஊர்வலம் போவோம் பூந்தேரே. நினைத்தது நான் தான், நீ இல்லையே, பறந்தது நீதான், நான் இல்லையே. மன்னவர் எப்பொழுது வந்து விடுவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கின்றது. மனக்கோட்டை கட்டி வைத்திருக்கின்றேன். எனது மன்னவர் எப்படியாவது வந்து விடுவார் என்று. நான் பெற்ற மகனை காணாமல் ஐயரகத்திலே அப்படியே வீட்டு வழிகளை போட்டுவிட்டு தெருவழியை நான் பெற்ற மகனை காணாமல் தேடி வந்திருக்கின்றேன். தாயே பராசக்தி, எப்படியாவது என் மகனை என்னிடம் சேர்த்து விடம்மா என்று சொல்லி நான் என்ன செய்வேன்? பசியால் துடித்த மகன், தாகத்தால் சென்ற மகன் தெற்பை அவற்றை சேகரித்தானா, இல்லை பசி மயக்கத்தால் எங்காவது மயங்கி விழுந்து விட்டானா? ஒன்றுமே புரியவில்லையே. என்ன செய்வேன் தாயே பராசக்தி, என்ன செய்வேன்? எத்திழைத்து போன மகன், எத்திழைத்து போன மகன், எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, எத்திழைத்து போன மகன் எத்தனை தூரம் சென்றானோ, எத்தனை வர மகன் வர காணேனா, அந்த மண்ணலூத பாலன் என்ன மகனும் செல்லும். அந்த மண்ணலூத பாலன் சின்ன வயதுள்ள எந்த சின்ன வயதுள்ள எந்தன் கண்மணியான மைந்தன், சின்ன வயதுள்ள எந்த கண்மணியான மைந்தன், சிறுவனந்தே அடர்வனத்தில் திருவனத்தில் வருவாய் தேருகின்றாரோ என்ன வர மகன் வர தானே. பாலரை பிரிந்தானோ பாதையை மறந்தானோ, பிரிந்தானோ பாதையை மறந்தானோ, பட்ட பட்ட எண்ணி எண்ணி விட்டானோ மனம் தன்னை. பாலகனோ வேலையினார் பாலகனோ வேலையினார் அரசனு வேலையினால் பாலையத்து நின்று தானோ என் வர மகன் வர பாலர் வர சிலர் வர தானோ மகன் வர. அதோ அந்த சிறுவர்களுடைய சத்தமெல்லாம் கேட்கின்றது. நான் பெற்ற மகன் அவர்கள் கரங்கள் பிடித்துக் கொண்டு வருவான். அசலாத்து மைந்தர்களுடைய நான் பெற்ற மகன் வருவான். இப்பொழுது என் மகனை கட்டி அணைத்து நான் பெற்ற மகனுக்கு முத்தம் கொடுக்க போகின்றேன். நான் பெற்ற மகனே லோகிதாசா.